வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் வரதராஜன் பார்க்க இருக்கும் தலைப்பு கடகம் 2025 அஷ்டமத்தில் பட்ட மரமாய் பாக்கியத்தில் பலன் தரும் மரமாய். இதுவரை எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து சனியில் இருந்த பட்ட மரமாய் இருந்த கடகராசிக்காரர்கள் இனி பாக்கிய சனி வந்து பலன் தந்து கொப்பும் குலையுமாக வாழ்க்கை ஜெகஜோதியாக மாறப்போகிறது. இதை பற்றி தான் இந்த பதிவு இன்னைக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். BSS மட்டும் approved 1 year diploma in astrology and 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 2025 கடகம் அஷ்டமத்தில் பட்டமரமாய் பாக்கியத்தில் பலன் தரும் மரமாய். கனகச்சிதமான ராசி கடகராசி. ரொம்பவும் ஆசைப்படாத ராசி கடகராசி. நினைப்பதே கொஞ்சம்தான், அதிகமாக ஆசைப்படுவதும் இல்லை. நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய காலம்தான் இது. அவர்கள் நினைப்பதை நிறைவேற்றக்கூடிய காலம்தான் வரப்போகிற ஆண்டு. எல்லோருக்கும் நண்பர்களாக அனுசரணையாக இருக்கப் போகிறார்கள், இருப்பார்கள். ஒரு நிமிடம் கூட நிம்மதியாக இருந்தால் மறு நிமிடமே நிம்மதி போகும் சம்பவங்கள் இவர்களுக்கு நடப்பதாகவே இருக்கும், இருந்திருக்கும். ஆகவே எப்பவும் இவர்கள் அலாட்டாக இருக்க வேண்டும். இவர்களுடைய பணிகளை குபேர மூலையிலிருந்து செய்வது போன்று அமைத்து கொண்டால் இவர்களுக்கு எப்போதுமே லாபம்தான், வெற்றிதான். மக்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறைவாக பேச வேண்டும், நிறைய லாபம் கிடைக்கும். அதிகமாக பேசக்கூடாது. எல்லா துறைகளிலும் மிகவும் ஈடுபாடாக லட்சியத்தை அடைய முழு மூச்சாக செயல்படுவது அவசியம். உடல் உபாதைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். கடந்த காலங்களில் அஷ்டமச்சனியால் பட்ட மரமாகி முடங்கி கிடந்த நீங்கள் இந்த வருடம் மரம் துளிர்விட்டு உங்கள் எண்ணங்கள் செயல்பாட்டுக்கு வரும் காலம்தான் 2025. திடீர் பண பற்றாக்குறை வரலாம். கவனமாகவும் இருக்க வேண்டும். வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நிலம் முதலீடு, தொழில் முதலீடுகளிலும் யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. கடகம்னாலே கருணையின் பிறப்பிடம், அன்புக்கு அடிபணிபவர்கள். ஆகவே உங்களிடம் அன்பாக கருணையாக பேசி உங்களை வீழ்த்தி அவர்களுக்கு சாதகமாக்கி கொள்ள பார்ப்பார்கள். ஆகவே யாரிடமும் கவனமாக பேச வேண்டும். ராசி 5 வருடமாக பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள். ஏனெனில் 7ஆம் இடத்தில் மகரத்தில் இருக்கும்போது கண்டகச்சனி, 8ஆம் இடத்தில் கும்பத்தில் இருக்கும்போது அஷ்டமச்சனி, 7ஆம் இடத்தில் மகரத்தில் திருவோணத்தில் சனி இருந்தபோது திருமணத்தில் தடை, பிரச்சனைகள், இப்படி ரொம்ப வாட்டி எடுத்து இருந்திருக்கும். அப்புறமா அதற்கடுத்து அஷ்டமத்தில் சனி. அஷ்டமத்தில் சனி என்பது பட்ட மரம். மரம் முழுவதும் இலைகளெல்லாம் உதிர்ந்து பட்ட மரமாய் மரம் பிழைக்குமா பிழைக்காதா என்கிற அளவுக்கு பட்ட மரமாய் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த காலம் முடிவடைந்து இப்பொழுது பாக்கியத்தில் 9இல் சனி வரும்பொழுது பாக்கியம் கிடைக்கிறது. பாக்கியம் கிடைத்து அனைத்து பலன்களும் வருகின்ற காலங்களில் இனி 30 வருடங்களுக்கு இவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு ஏறுகால் தான் வாழ்க்கையில். இன்னும் 30 வருடம் கழித்து தான் அஷ்டமத்து சனி வரும். அதுவரையும் வாழ்க்கையில் ஏறுகால் தான் நடப்பது எல்லாமே நன்மைகளாகவே நடக்கும். 2 8க்குரிய ராகு கேது இருக்கும் போது 2 உடல் உபாதைகள், மருத்துவ செலவு, விரய செலவு நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கு வருகின்ற காலங்களில். ஏன்னா அது குடும்பத்தில் கேது 2ல் கேது இருக்கிறனால 8ல் ராகு இருக்கும்போது கண்டங்கள், மரண பயங்கள் கூட வரலாம். போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து நரசிம்மர் வழிபாடு பண்ணாங்கன்னா அந்த கண்டங்கள் வந்து பிரச்சனைகள் வந்து ஈஸியாக சுலபமாக தப்பிச்சிருவாங்க. மனம் உளைச்சல் அதிகமாகும். ஏனெனில் வயிறு உபாதைகள் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். பெண்களுக்கு பீரியட் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். கடன் பிரச்சனை எல்லாமே இருக்கும். இதுக்கெல்லாம் மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்து பழகிக் கொள்வது நல்லது. சனிப்பெயர்ச்சியாக 9இல் பாக்கிய சனி வருவதால் கடகராசிக்கு காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு கடகராசி. இவர்களுக்கு கடகராசிக்கு சனி பெயர்ச்சியாக 9ஆம் பாக்கிய சனி வருகிறது. லட்சோப லட்சம் மக்கள் பட்டமரமாய் நின்று இணைந்தவர்கள் இனி பாக்கிய சனி வரும்பொழுது மிகுந்த பாக்கியத்தை பெற்று பல லாபங்களை அடையப் போகிறார்கள். 7.5 வருடம் செய்கின்ற பலன்கள் அந்த 2.5 வருஷத்திலே வச்சு ஆட்டி செஞ்சுட்டு போயிடும் அஷ்டமத்து சனியில. அந்த அஷ்டம சனி மார்ச் 29 முடியுது. இனி வாழ்க்கையில உச்சத்துக்கு போவாங்க. இப்போதிருந்தே நற்பலன்கள் ஓரளவுக்கு வருவதற்குரிய அறிகுறிகள் தோன்றி கொண்டே தான் இருக்கும். இன்னும் 30 வருடத்திற்கு ஏறுகால் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களை அவமரியாதை செஞ்சவங்க, உங்களை ஒதுக்குனவங்க எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. சிந்தனைகளில் மாற்றம் வரும். எல்லாம் சரியாகவே வந்து சேரும். இனி நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். சரியான எண்ணம் சரியான நேரத்தில் சரியாகவே வரும். வெளிநாடு வேலை அமையும், தொழில் அமைந்தே தீரும். முயற்சிகள்ல இப்ப பலன் கிடைக்கும். சரி, திறமை இருந்தும் முயற்சி இருந்தும் ஒண்ணுமே கிடைக்கல, எல்லாமே மறுக்கப்பட்டது, கிடைக்கல, கிடைக்காத விஷயங்கள் அனைத்தும் மார்ச் 29க்கு பிறகு எல்லா வாய்ப்புகளும் தானாகவே கிடைக்கும், தானாகவே கிடைக்கும். அஷ்டமச்சனியில் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் நடந்து டைவர்ஸே முடிஞ்சிருந்தா கூட இப்ப அடுத்து பாக்கியசனி வரும்போது இருவருமே சேர்ந்து வாழ்வதற்குரிய வாய்ப்புக்கு கூட வரும். அஷ்டமம் என்றாலே பட்டமரம் தான். ஓகேவா? இனி துளிர்விட்டு உப்பும் கொலையுமாக பலன் தரக்கூடிய காலம்தான் இந்த பாக்கிய சனி. இது ஒரு பொன்னான வாய்ப்பு. நீங்கள் 10% முயற்சி செய்தால் 100% பலன் கொடுக்கக்கூடிய காலம்தான் இந்த பாக்கிய சனி.
உஷாராக நீங்கள் இருக்க வேண்டியது என்று பார்த்தால் தந்தை கூட கருத்து வேறுபாடு வரலாம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இடமாற்றம் கட்டாயம் வரும், எதிர்பார்த்து காத்திருக்கலாம். குழந்தைகள் படிப்பு விஷயங்களில், உடல் ஆரோக்கியம் விஷயங்களில் குளறுபடிகள் வரும், அதையும் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ப்ரொமோஷன் வந்துடும், பதவி உயர்வு வந்துடும் அப்படின்னு காத்து காத்து கிடந்தவங்களுக்கு ப்ரொமோஷன் தள்ளி போகலாம், அதையும் எதிர்பார்த்து தான் காத்திருக்கணும். கிடைக்கலன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை, ஆனால் நிச்சயம் கிடைக்கும். அடுத்து மூணாம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்ப்பதால் மேல் அதிகாரிகளுடன் மனப்போர் நடக்கும், சண்டை சச்சரவு நடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இந்த மாதிரி தான் நடக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பழகிக்கணும். கன்னிராசியை சனி ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் உடன்பிறப்புகள் மூணாம் இடம் இல்லையா, கடகத்துக்கு மூணாம் இடம், அதனால உடன்பிறப்புகளோட உஷாரா பழகணும். அடுத்து 10ஆம் பார்வையாக ஆறாம் வீட்டு கடன் பார்ப்பதால் கடனில் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால கவனம் இருக்கணும். சனி பகவான் ஆத்மார்த்தமாக வழிபட்டால் கட்டாயம் பிரச்சனைகள் தீர்ந்து சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பதும் உறுதி. அதிகமான கஷ்டங்கள், துன்பங்கள் அஷ்டம சனியில் அனுபவித்த கடகராசிக்காரர்கள் பாக்கிய சனிக்கு வருவதால் சூப்பராக மாறப்போகிறார்கள் என்பதை சொன்னால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும், கட்டாயம் மாறுவீர்கள். சனி திசை புதன் திசை நடந்தவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார்கள். அதாவது கடகராசி நேயர்கள் சனி திசை புதன் திசை நடக்கும்போது அவர்களுக்கு அஷ்டம சனி வந்திருந்தால் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பார்கள். 8இல் இருந்த சனி 9க்கு பெயர்ந்து அதுவும் குருவின் வீட்டுக்கு போகிறாங்க. குருவின் வீட்டுக்கு போகும்போது பொருளாதாரம் மாற்றம் நிறைய கிடைக்கும், நல்லா வரும். ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபடியாகவே இருக்கும். பஞ்சாயத்துக்கள் மூலம் லாபம் கிட்டும். சுபகாரியங்கள் அனைத்துமே நடக்கும். குழந்தை பேரு, திருமணம் இதெல்லாமே கிடைக்கும். கரெக்டாக சொத்துக்கள், வரவேண்டிய சொத்துக்கள் இதெல்லாமே கிடைக்கும். திடீர் பண வாய்ப்புகள், திடீர் வாய்ப்புகள், எதிர்பாராத வாய்ப்புகள் எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள்லாம் ஃபுல்லாகவே இந்த வருடங்கள்லாம் நடக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அடிப்படையான வாழ்க்கையில் தேவையான அடிப்படையான விஷயங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே உறுதியாக நடக்கும். 12ல குரு வர்றதுனால ஜூன் ஜூலை மாதத்துக்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் கிட்டும். மே 14ல குரு பெயர்றார் இல்லையா, பெயர்ந்த பிறகு 12க்கு போயிடுறாரு. 11ல இருக்கிற குரு 12க்கு போகும்போது வாய்ப்புகள் நிறைய, பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணங்கள் நிறைய கிடைக்கும். 8, 12 திசை வந்தாலும் மிகவும் சிறப்பு தான். சந்தோஷத்தையும் வாய்ப்புகளையும் நிச்சயம் நிச்சயம் கொடுக்கும் குரு பகவான் கொடுப்பார். நெகட்டிவ் என்னன்னு பார்த்தா 2க்கு கேது வருப்பதால், அதாவது 2ல கேது வர்றார் இல்லையா, 2க்கு கடகத்துக்கு 2ல கேது வர்றதுனால சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை கவனமாக கையாளணும். எதையும் கொஞ்சம் கண்டுக்காமல் அப்படியே பிரச்சனை வீட்டுக்குள்ளே எதாக வந்தாலும் அதை கண்டு காணாமல் அப்படியே போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. திசாபுத்தி கோச்சாரம் மூலமும் ஒவ்வொருத்தவங்களுக்கு மாறி மாறி நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடக்கலாம்.
ஆனாலும் மொத்தத்தில் இந்த ஆண்டு அஷ்டமத்து சனி முடிந்து பாக்கிய சனி வருவதால் பட்டமரம் துளிர்விட்டு கொப்பும் கொலையுமாக நல்ல பலன் தரக்கூடிய மரமாக நீங்கள் மாறுவீர்கள் என்பது உறுதி. இதில் எந்த மாற்றம் இல்லை. இந்த சார்ட்டில் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து 8ல இருந்த சனி 9க்கு போயிட்டாரு. அங்கேருந்து 3ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. 11ஆம் பார்க்க லாபம் அதிகரிப்பு, வர வேண்டிய லாபங்கள் வரும். அப்புறம் அங்கிருந்து சனி பகவான் வந்து 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்குறாரு. இப்போ இடமாற்றங்கள், பிரயாண வாய்ப்பு கட்டாயம் உண்டு. அப்புறம் சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. கடன் தீரல், பஞ்சாயத்துக்களில் வெற்றி. ஓகேவா, வம்பு வழக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். அடுத்து குரு பயிற்சியில் வந்து குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பதால் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேரும். 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பதால் கடன் தீரும், நோய் தீரும், எதிரிகள் நண்பர்களாவார்கள். குரு பகவான் 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பதால் திடீர் பணவரவு, திடீர் பிரயாணம், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். ராகு பகவான் 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்ப்பதால் தனவரவு தாராளம், திடீர் அதிர்ஷ்டம். கேது பகவான் 2ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் கவனம், வம்பு வழக்கில் நிதானம். மொத்தத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு உஷாராக இருந்து கொண்டால் இவருடைய வாழ்க்கை அற்புதமான 2025 அற்புதமாக இருக்கும். இனி வரும் 30 வருடங்களுக்கு இவருடைய கடகராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் ஏறுகால் தான். இதில் எந்தவித சந்தேகமில்லை, மாற்றமில்லை. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் கடகராசி அன்பர்கள் இருந்தால் சனீஸ்வர பகவானை நல்லபடியாக வழிபட்டு வாழ்க்கையில் ஆனந்தமாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.